விவசாயத்தின் முதுகெலும்பு மாடுகள். உழவு, விதைப்பு, அறுவடை எல்லாவற்றிலும் மாடுகள் மனிதனுடன் தோளோடு தோள் நின்றன. அதனால்தான் ஒரு நாளை முழுவதும் மாடுகளுக்கே அர்ப்பணித்து குளிப்பாட்டி அலங்கரித்து சிறப்பு உணவு கொடுத்து அவைகளுக்கு மரியாதை செலுத்தும் நாளாக மாட்டுப்பொங்கல் உருவானது. இதுக்கு ஒரு ஆன்மீக விளக்கம் பார்த்தீங்கன்னா, ஒரு முறை சிவபெருமான் மனிதர்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல நந்தி மாட்டை அனுப்பினார். சொல்ல வேண்டிய செய்தி என்னன்னா, மாதம் ஒரு முறை உணவு, தினமும் எண்ணெய் குளியல் என்பதாகும். ஆனால் நந்தி தவறாக தினமும் உணவு, மாதம் ஒரு முறை எண்ணெய் குளியல்னு சொல்லிட்டார். இதனால் மனிதர்களுக்கு தினமும் உணவை தேவைப்பட்டது. அதிகமாக விவசாயம் செய்ய வேண்டிய நிலைமை வந்தது. இதை கண்டு சிவபெருமான் நந்தியிடம், நீ பூமியில் மாடாக இருந்து மனிதர்களுக்கு விவசாயத்தில் உதவி செய் என்று அருளினார். அதற்கான நன்றி உணர்வின் வெளிப்பாடுதான் மாட்டுப்பொங்கல்.